Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகேந்திரா டிராக்டர் ஒன்பது கொத்து கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகேந்திரா டிராக்டர் ஒன்பது கொத்து கலப்பை விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மகேந்திராவில் five seven five D I Sarpanch model வண்டிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஓனர் ரெண்டு ஓனர். ரன்னிங் ஹவர்ஸ் ரெண்டாயிரத்தி நானூறு மணி நேரம் ஓடி இருக்குங்க. வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பெட் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. Power steering, oil brake, single clutch option வந்து வருங்க. டயர் பாயிண்ட்ஸ் நாலு டயருமே நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. தாராளமாக ஓட்டமெல்லாம் வந்து ஓட்டிக்கலாங்க. வண்டி கூடவே ஒன்பது கொத்து கலப்பைங்க. மகேந்திரா கம்பெனி ஒன்பது கொத்து கலப்பை, ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க. டாப் பெட் பம்பரெல்லாம் ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டிங்க. வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. வண்டி கலப்பை செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திரா டிராக்டர் ஒன்பது கொத்து கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.